பிள்ளை பாவம் படிச்சு களைச்சு டயர்டா இருப்பானு சொல்லி கரும்பு ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம தான் இந்த பிள்ளை மேல இவ்வளவு அக்கறையா இருக்கோம், அதுகளுக்கு ஒரு அக்கறை இருக்குவா? அம்மா அப்பா பாவம், நம்ம தான் படிச்சு எடுத்து குடும்பத்தை காப்பாத்தணும்னு ஒரு எண்ணம் இல்ல. இந்த எருமைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேனே. நம்மளாவது எடுத்து குடிப்போம், அவனுக்கு என்னத்துக்கு? அடுக்கலையில போய் ஊத்தி குடிப்போம். நம்ம என்னத்துக்கு இதுவரை பார்த்துட்டு கிடக்கணும்? நம்ம உடம்ப நம்ம கவனிச்சுக்கிடணும்.
இங்க இருந்து போர் அடிக்குது. இந்த அம்மையும் கிடந்து ஏசிட்டு கிடப்பாவ. பேசாம படிக்கேன்னு புக்க தூக்கிட்டு அஜய் வீட்டுக்கு ஓடிடுவோமா? என்ன பண்ண?
இதுல இருந்து குடிப்போம். குடிச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சோறு சாப்பிடலாம்.
இங்கதான் இருக்காவ. பாம்போல மூஞ்சிய வச்சுட்டு போய் கேப்போம். எம்மா.
எம்மா கொம்மானுக்கு வந்துடாதாமா, உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன். போ சுபி, என் கண்ணு முன்னாடி முழிச்சிடாத.
சாரிம்மா, இனி நல்லா படிப்பேன்.
போ, அத வாயில சொல்லாத, போய் படி. என்ன பேச்சு பேசிட்டாலே நீ கொஞ்ச நேரத்துல அம்மைய?
சாரிம்மா, மன்னிச்சுக்கிடுங்க.
இப்ப என்ன காரியம் ஆகணும்னு இப்படி வந்து சாரி கேட்டுட்டு நிக்க?
ஒரு காரியமும் ஆவண்டா. எம்மா, நான் ஒத்தையில படிக்க எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குமே. நான் அஜய் கூட சேர்ந்து போய் படிக்கட்டா?
அஜய் கூட? அவனே நல்லா படிக்கக்கூடிய பையன், நீ அவன் கூட போய் படிக்க போற, அப்படிதானே? ரெண்டும் கூட்டு சேர்ந்து விளங்காம போயிட்டு கிடக்கு. அவன் கூட போப் போறானா? அவன் கூட?
எம்மா, அவன் நல்லா படிப்பான்.
கிழிப்பான். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வரும்போது நான் அவன் மட்டும் பேச தானே செஞ்சேன். ஒண்ணும் படிக்க மாட்டேக்கான் சுபி, அவனும் சேர்ந்து தான் அங்க ஸ்கூல்ல அவ்வளவு வேலை பண்ணுக்கானுவேன்னு டீச்சரும் சொல்லியவ, அவங்க அம்மாவும் சொல்லியவ.
ஏம்மா, அப்படிலாம் இல்லம்மா.
இப்ப அங்க போனான்னு வையி, அவ அம்மையும் விளக்கமாத்த வச்சு ஒண்ணு விரட்டி விட்டுருவாவ. பேசாம வீட்ல இருந்து படி அமைதியா.
ஏம்மா இப்படி இருக்கிறிய?
இல்ல, நீ ஏன் உயிரை எடுக்கிறதுக்கால பிறந்திருக்க? போல பரீட்சைக்கு படில.
போறேன். ச்சே, எப்படினாலும் வழிக்கு வர மாட்டேக்காவல.
இவ்வளவு சொன்ன பிறகு புக் எடுத்திருக்கானே, அவன் பாட்டுக்கு அங்கங்க லாந்திட்டாளையா. இப்ப தான் ஞாபகம் வருது, மைனி ஃபோன் பண்ணவல்ல, அவிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசிடுவோம். என்ன இருந்தாலும் இந்த கடையை கட்டி தந்து வேலைக்கு வச்சதெல்லாம் அவிய தானே. நிறைய அவிய அடிக்கும் போதே வேலை கிடக்குது, எனக்கு பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது. நன்றியை ஒரு நாள் மறக்க கூடாதுல. அத்தான் ஃபோன் பண்ணியாவ. ஹலோ எத்தா.
தங்கராணி வீட்லயே இருக்கா?
ஆமாத்தா, இப்பதான் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வந்தேன். சொல்லுங்க.
சுபி அங்க உங்க அக்கா வீட்ல விட்டுட்டேன்னு.
ஆ சரி தான் சரி.
மாரி, சுபி வீட்ல படிக்கானா? என்ன பண்ணிட்டு இருக்கான்?
படின்னு சொல்லி தான் இப்ப ரூமுக்கு அனுப்புனேன். அங்க விளையாடிட்டு இருந்தானா? நீங்க யாஸ்மில?
ஆமா, பெரிய பரீட்சையை வச்சுக்கிட்டு இப்படி அங்க கிரவுண்ட்ல கிடந்து விளையாடிட்டு கிடக்கான். காது திருக்கி அந்த வீட்ல அனுப்பி விட்டேன். போனையும் நான் வாங்கி வச்சுட்டேன் பத்துக்க. உன்ட்ட எதுவும் சொன்னானா? உன்ட்ட சண்டைக்கு எதுவும் வந்தானா?
சண்டைக்கு வந்தான்னு சொல்லாண்டா, பாவம் மாதிரி வந்து ஏசுவாவ. ஏத்தா, சண்டைக்கெல்லாம் வரல, என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்து படிச்சிட்டு இருக்கான்.
சரி சரி, நான் இப்ப எதுக்கு அடிச்சோம்னா, சுபி போன் என்கிட்ட இருக்குல்ல, அவன் போனுக்கு ஒரு கால் வந்துச்சு. யாருன்னு பார்த்தா பூமாரி இருக்கா தெரியுமா, எங்க ஊர் பூமாரி?
ஆ தெரியும், நல்லா படிப்பாள்ல அந்த பிள்ளை.
ஆ, அவதான் போன் பண்ணா. சுபிக்கு அடிக்கணும்னு அடிச்சிருப்பா போல. வீட்டுக்கு வந்து சேர்ந்து படிப்போமான்னு கேட்டிருக்கா. நான் உன்கிட்ட கேட்டுட்டு சொல்லேன்னு சொன்னேன் பாத்துக்க. அதனால நீ என்ன சொல்லியா, அவ வீட்டுக்கு இவனை அனுப்புவோமா இல்ல இங்க இருக்கட்டா?
ஏத்தா, அந்த பிள்ளை வீட்டுக்கு நான் தாராளமா அனுப்பலாம். அது நல்ல படிக்க பிள்ளைல. இந்த கூமுட்ட மண்டைக்கு அவ சொல்லி கொடுத்தா அது புரிவான்னு பாப்போம். இது செட்டு சேராத ஆள்வ கூட சேர்ந்து கிடக்கு. அஜய்னு ஒரு பையன் கூட படிக்க போட்டான்னு இப்பதான் கேட்டான். நான் போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி உட்கார வச்சிருக்கேன். பூமாரி கூட படிக்கிறதுக்கு நான் தாராளமா அனுப்பலாம். அப்ப நான் அனுப்பி விடட்டா?
ஆ சரி, அப்பனா அனுப்பு. சைக்கிள்லயே வர சொல்லு, அங்க இருந்து வருவான். நீ எல்லாம் கொண்டு வந்து விடாண்டா.
ஆ, அது வந்துருவான் தான், வந்துருவான்.
மாரி சுபின்க்கு போனை சுவாபிட்ட கொடுத்து விடேன். அவ வீட்டுக்கு வரும்போது கொண்டு வருவானே, இவன்ட்ட கொடுக்க மாட்டேன்.
நீங்க கொடுத்து விடட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல. அவனுக்கு போன் வாங்கி கொடுத்ததே பெரிய தலைவலியே நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களே அதை வச்சுக்கிட்டனால வச்சுக்கிடுங்க. பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ ஒளிச்சு வச்சுக்க. அவன்கிட்ட பெரியப்பா தந்துட்டாவே என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லாத. ஏதாவது போன் வந்தா நீ பேசிக்கிட்டு வரல. இப்படி எல்லாம் நான் பேசிக்கிட்டு மாதிரி இது பண்ணிட்டு கிடக்கணும். எனக்கும் வேலை கிடக்கும்ல.
ஆ சரி, அப்ப நான் பாத்துக்கிட்டேன். நீங்க அவட்ட கொடுத்து விடுங்க.
சரி சரி, அப்ப நான் வைக்கேன். இந்த வெயிலுக்காண்டி கடை முன்னாடி வந்து ஒதுங்க வேண்டியதா இருக்குது.
லை சுபி, ஏல,
ஏன்?
இவ்வளவு யாசன அப்புறம் வந்து திமிரு குறைவா? ஏன் வையா? கொஞ்சம் வா.
நான் ஒண்ணும் வர மாட்டேன்.
வரலனா அங்கே கடை. பூமாரி வீட்டுக்கு படிக்க போகணும்னா அங்க வா.
பூமாரி வீட்டுக்கா? யாரும்மா கூப்பிட்டா?
அவ நம்மள கூப்பிட்டுருக்கா.
அவ உங்களுக்கு போன் அடிச்சாளா?
இல்ல, உன் போனுக்கு அடிச்சிருக்கா. பெரிய பையன்ட்ட சொன்னாவ இப்ப போன் பண்ணி. போறியா?
ஆ, போறேம்மா.
போய் ஒழுங்கா படிக்கணும். அங்க போய் எடக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு.
ஆ, ஒரு எனக்கு பண்ண மாட்டேன்.
சரி சரி, சாப்பிட்டுட்டு போறியா?
இப்பமே ஏம்மா, மணி 1 மணி தானே ஆகுது. 3 மணி போல சாப்பிட்டுக்கிறேன்.
இப்ப போன மாதிரி இருந்து படிக்கணும்னால ஒரேடியா சாப்பிட்டுட்டு போ. மாதிரி சாப்பிடறதுக்கு ஒருக்கா அங்கங்க அலைஞ்சிட்டா இருப்பா.
ஏம்மா, அவ வீட்டுக்கு போனா ஏம்மா சாப்பிட்டு சாப்பிடுன்னு நிறைய நிப்பாவ. வீட்ல இருந்து சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னாலும் திரும்ப ஒருக்கா சாப்பிடும்பாவ. அதுக்கு நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டேன்.
அப்படி சாப்பிட ஒண்ணும் கேட்கல அப்படின்னா நீ நேரா பெரியம்மா வீட்டுக்கு போயிருன்னு. தங்கச்சி அங்கதான் இருக்கா.
ஓ, மேடம் அங்கதான் போயிருக்காவளோ? அதான் பெரியப்பா கூட்டி கொண்டு விட்டாவளோ? நான் எங்க போய் தொலைஞ்சான்னு நினைச்சேன்.
அவளை சொன்ன உடனே நம்மள இப்படி கோவப்படியா?
அவ தங்கச்சி இல்லம்மா, பேய். எனக்குனே வந்து வாச்சிருக்க வில்லி அவ.
போ போ, அடுக்கலையில கரும்பு ஜூஸ் ஊத்தி வச்சிருக்கேன், போய் குடி.
முதல்ல எனக்கு தராம தானே குடிச்சிய, நான் ஒண்ணும் குடிக்க மாட்டேன்.
தராம குடுத்தாலும் இப்ப சொல்லியம்ல, உனக்கு ஊத்தி வச்சு தான் எனக்கு எடுத்துட்டு வந்தேன். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க, கரெக்டா தான் இருக்குது. நீ என்னதான் எனக்கு பண்ணாலும் எப்படிதான் என்ன ஏசுனாலும் உனக்கு தராம திங்கன்னு எனக்கு தோணுவா? உனக்கு தான் முதல்ல ஊத்தி வச்சுட்டு வந்தேன்.
ஆ, ஊன ஏதாவது இப்படி சென்டிமெண்டா பேசிருங்க. அப்படியே நாங்க அந்த பண்ணிருவோம்ல. போய் குடிக்க.
ஆமா, நான் பெரிய டைலாக் ரைட்டர்ல. அப்படி இருந்தா உங்ககிட்ட என்னத்துக்கு இருக்க போறேன்? எங்கேயாவது போய் கதை எழுதி அழகா சினிமால சம்பாதிச்சு போலாமே. எம்மா, பாட்டி, எம்மா எல்லாம் வச்சாச்சா? ஆ வச்சுட்டேன் டி. சோறு வச்சு, மீன்கறி வச்சு, மீனையும் பொரிச்சாச்சு. இனி பாத்திரம் தான் ஊர் பட்டது கிடக்கு. சாப்பிட்டுட்டு மூணு பேருமா சேர்ந்து கழுவுங்க. மூணு பேரா கழுவணுமா? யாருமே நீங்களும் வருவீல? நாமளாம் கழுவ மாட்டேன். வேலை இவ்வளவு செஞ்சிருக்கேன், மாதிரி பாத்திரம் நான் தான் கழுவணும். எல்லாத்தையும் நான் செய்ய. மகாராணியாட்டம் நீங்க இருங்க. நீ, சர்மி, சுவாபி மூணு பேரும் சேர்ந்து செய்யுங்க. ஏம்மா, வீட்டுக்கு வந்த பிள்ளைய விட்டு வைக்க மாட்டீல? ஏன் மட்டி, அதுவும் என் பிள்ளை தானே. செஞ்சா என்ன, அவ ஒண்ணும் நினைக்க மாட்டா. பெரியம்மைக்குன்னு உடனே செஞ்சு தருவா. சரி, செஞ்சு தரதெல்லாம் இருக்கட்டும். இது என்னது கையில தேங்காய். மீன் கறிக்கு அரைச்சோம்ல மக்கா தேங்காய், அதுல கொஞ்சம் மீதி வந்துச்சா அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த தேங்காய் சாப்பிட்டு சுகம் வேற எதுலயுமே கிடைக்காது எனக்கு. வாயில போட்டு அரைச்சிட்டே இருந்தா சூப்பரா இருக்கும்ல, அதை அரைச்சிக்கிட்டு இருக்கேன். சரி சரி, நீங்க அரைங்க, சாப்பிடுவோமா? ஆ சாப்பிடுவோம். தட்டு எல்லாத்தையும் முன்னாடி எடுத்துட்டு போமாக்கா. ஒரு ரெண்டு மூணு செம்புல தண்ணி எப்படி? ஆ சரிம்மா. ஏய் சர்மி, சுவாமி, சாப்பாடு ரெடியா? வாங்க. ஆ வந்துட்டோம். எடினா தட்டு எடுக்கேன், நீ செம்புல தண்ணி பிடி, ஒரு மூணு செம்புல. சுவாமி இந்த பொரிச்ச மீன் எல்லாம் முன்னாடி கொண்டு வை. ஏம்மா சுவார மாதிரி மீன் கறி நீங்க கொண்டு வந்துருங்கம்மா. நாங்க கொண்டு வந்து கீழே போட்டுட்டோம்னா மாதிரி அவ்வளவுதான். அது நான் கொண்டு வரேன். வேற சட்டியில மாத்தி தான் கொண்டு வரணும். மண் சட்டியில அப்படியே முன்னாடி கொண்டு வைக்க முடியாதுல்ல, அவ்வளவு கறி பிடிச்சிரும். ஆ சரிம்மா.
எம்மா போயிட்டு வரேன்.
ஆ பாத்து போ. அங்க போய் நல்லா படிக்கணும்ல, எதுவும் எடக்கு பண்ணிட்டு இருக்காத, திரும்ப திரும்ப சொல்லியே.
ஆ சரிம்மா, ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
வேற எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுகளுக்குன்னு போனா மாதிரி முட்டுக்க கீழே கால் இருக்காது.
போமாட்டேம்மா, போமாட்டேன்.
பாத்து கவனமா போ. ரோட்ல ஒதுங்கி ஓரமா போ. ஸ்பீடா போறேன், நீ எங்கேயாவது போய் இடிச்சிட்டு கிடந்துறாத.
போகும்போதே அபசகுணமா பேசியாவல. எம்மா நான் பாத்துக்கிறேன்.
இல்ல போன உடனே பூமாரிக்கு போன வாங்கி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு போயிட்டேன்னு.
சரிம்மா சொல்லியே. இதுக்கு தான் நம்ம ஃபோன் வேணும்னு சொல்லியது. வாங்கி அங்க புடுங்கி கொடுத்துக்கிட்டு இப்ப ஃபோன் அடி ஃபோன் அடினா எப்படி அடிக்க முடியும்?
என்னத்தல வாயில கிடந்து முணுமுணுத்துட்டு இருக்கா?
ஒண்ணும் இல்லம்மா, போறேன்.
எங்கேயாவது போகும்போது போயிட்டு வாரேன்னு சொல்லு. எத்தனை நாள்ல உனக்கு சொல்லி தந்திருக்கேன்?
சரிம்மா, சாரி சாரி, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா. என்னனையோ போய் நல்லா படிச்சா சரிதான். உப்பு உரைப்பெல்லாம் கரெக்டா இருக்கா மக்கா? ஏன்டியே பெரியம்மா கேக்குறியே? ஆமா மக்கா, உன்கிட்ட தான் கேட்டேன். ஆ சூப்பரா இருக்கு பெரியம்மா. எங்க அம்மையை விட நீங்க சூப்பரா சமைக்கிறீங்க. <laughs> எப்படி சர்மி கேட்டியா?
கேட்டுட்டு தான் இருக்கேன். சரி சிரிக்காண்டான்ட்டு அமைதியா இருக்கேன். சிரிச்சா அம்மா அடுத்த பீஸ் வைக்க மாட்டா.
நீ சிரிக்கலனால அடுத்த பீஸ் கிடையாது மக்கா. பொரிச்ச மீன் தீந்து போச்சு. <laughs> அசிங்கப்பட்டாள் சர்மி.
எம்மா, நான் தான் அவிச்ச மீன் ஒரு துண்டு தானே எடுத்திருக்கேன். அப்ப பொரிச்ச மீன்ல இன்னொன்னு வேணும்ல?
இல்லனா மாதிரி என்ன செய்ய முடியும்? ஆளுக்கு ரெண்டு கணக்கா தான் பொரிச்சேன். இனி ராத்திரிக்கு சூடா பரவ பொரிச்சு தரேன்.
எனக்கு இப்பமே கூட ஒரு துண்டு வேணும். போய் போறீங்க.
உன் வேலைக்கெல்லாம் அப்படி பண்ண முடியாதுமா. நீ சொல்லதுக்கெல்லாம் நாங்க ஆட முடியாது. அம்மா அப்பா என்ன சொல்லி அதை கேட்டு இருக்க அப்படின்னு அந்த வீட்ல இருங்க. சாப்பிடு நேரம் என்னை கோவப்படுத்தி பார்க்காத, சாப்பிட்டு பேசாம இருந்து. இதுக்கு தான் என்னை மாதிரி அவிச்ச மீன் சாப்பிடணும்னு சொல்லியது. என்னைய பாரு, தலை பீஸ் எல்லாம் எனக்கு தான்.
உனக்கு பிடிக்கும்னா நீ வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு. ஏத்தி விடாத அம்மையை கிடந்து.
போட்டி எந்தால நான் ஏத்தி விட்டு தான் அம்மா ஏத்திட்டு இருக்காவ. நம்ம சாப்பிடுவோம். பெரியம்மா, நானும் எங்க அண்ணனும் தான் இப்படி சண்டை போடுவோம்னு பார்த்தா அக்கா மாதிரி இப்படிதான் சண்டை போட்டுட்டு இருக்காள்வே. எப்பா என்ன செய்ய மக்கா, அக்கா தங்கச்சினாலும் சண்டையா தான் இருக்குது, அண்ணன் தங்கச்சினாலும் சண்டையா தான் இருக்குது. ஆமா, நானும் எனக்கு அக்கா இருந்தா இப்படி எல்லாம் சண்டையே வராதுன்னு நினைச்சேன். இந்த பயலோட தான் நம்மளுக்கு சரியா வரும்னு நினைச்சா இங்கேயும் அப்படிதான் இருக்கும்னு.
சண்டை போடுவோம், கொஞ்ச நேரத்துல சேர்ந்துருவோம்.
நாங்களும் அப்படிதாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இம்மா நல்ல டேஸ்டா வச்சிருக்கியம்மா.
எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையே, எப்பவுமே இருக்க மாதிரி தான் இருக்குது.
உனக்கு இருக்காதுலாட்டி கூட ஒரு பொரிச்ச மீன் தந்தா இருக்கும்.
குழம்பை என்ன நிறைய ஊத்தி வச்சிருக்கிறியமே, சுவாரே வெளியே தெரியல, அவ்வளவு குழம்பு ஊத்திருக்கிய. அவளுக்கு மட்டும் கரெக்டா ஊத்திருக்கே ஒரு சைடோட.
எல்லாத்துக்கும் அவளை கடந்து பார்த்துட்டு நடக்காதடி, உன் வேலையை பாரு.
அவளை சொன்னா மட்டும் இவளுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துரும்.
ஏக்கா சாப்பாடு நேரம் கரெக்டா வந்துட்டேனா?
வா சின்ன பொண்ணு. ஆமா, நீ அதுக்கு கரெக்ட் தானே வருவ.
இதுவும் கரெக்ட் தாங்க, அதுக்கு தான் வந்தேன்.
ஏன் இப்படி சிரிக்கிறிய? ஒரு தமாசுக்கு சொன்னேன் ஃப்ரெண்ட.
அதான் பாருங்கக்கா.
நீ உட்காரு சின்ன பொண்ணு.
எப்ப கால் கடுக்க நடந்து வந்திருக்கேங்க.
ஏமட்டி, உன் ஸ்கூட்டி எங்க?
எக்கா, அதாவிய கொண்டு போயிட்டாவக்க வேலைக்கு. அதனால இந்த வெயில்ல நடந்து ஓட ஓடி வந்திருக்கேன்.
அப்படி என்ன விஷயம் சின்ன பொண்ணு?
ஏக்கா, ஒரு விஷயமும் இல்லக்கா. இன்னைக்கு சாம்பார் தான் வச்சேனா. சனிக்கிழமை நான்வெஜ் இல்லாம எப்படிக்கா உள்ள போவோம்? அதான் மீன் வச்சிருப்பியேன்னு எப்படியும் தெரியும். அதனாலதான் வந்திருக்கேன்.
பாத்தியில்லாம நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா வத்த. ஆமா, ஒரு ஃப்ரெண்டு தானே இன்னொரு ஃப்ரெண்டுக்கு மனச புரிஞ்சு வச்சுக்கிட முடியும் டி. சரிதான், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு. ஆமா.
ஏக்கா, பேசாம கொஞ்சோண்டு சுவார போடுங்கக்கா, சாப்பிட்டுட்டு.
உனக்கு இல்லாம இப்ப பாரு, பொரிச்ச மீன் தான் இல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கனே.
அவிச்ச மீன்ல கூட ரெண்டு போடுங்க.
எப்படி கேட்காவ?
சாப்பிடு, இதுக்கெல்லாம் வெக்கமே படக்கூடாது டி.
அதுவும் கரெக்ட் தான், நீங்க சாப்பிடுங்க தே. மக்கா, போட்டாச்சு.
ஏக்கா, என்ன சொன்ன மாதிரியே நாலு பீஸ்.
சாப்பிடு சின்ன பொண்ணு, நம்ம தானே, நல்லா சாப்பிட்டு தெம்பா இருப்போம்.
ரொம்ப நன்றிக்கா. உங்க பாசத்துல எனக்கு அழுவையே வந்துரும் போல இருக்குது.
ஏ எம்மா, எத்தே அழுதுறாதுங்க. ஏற்கனவே மீன் கறி தண்ணியா கிடக்குது. நீங்க அழுது அதுக்குள்ள தண்ணியை ஊத்துனீங்க, கூட கொஞ்சம் தண்ணியா வடிற பாத்துக்கிடுங்க.
ஏட்டி, நல்ல காமெடி பண்ணுதியே.
Thank you, thank you. ஏட்டி, நீ ஒண்ணும் சாப்பிட பிளேட்டு தான். ரொம்ப தான் படம் வச்சுட்டு கிடக்கா. இவளுக்கு செஞ்சு கொடுத்தா இப்படிதான் பேசுவாளுவ. இனி மாமியார் வீட்டுகளுக்கு போன தான் தெரியும். இதுவும் கிடைக்காம கஷ்டப்படும் போது அம்மா கறி அழகா இருக்குமேன்னு நினைப்பாளுவ. எங்க அம்மா இப்படிதான் சொல்லுவாங்க. உன்னை இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாளா? நானாவது இவ்வளவு 11 12 படிக்கும் போது தான் சொன்னேன். அப்ப எங்க அம்மா பரவாயில்ல போல.
எனக்கு இல்லாம சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு பேசலாம்.
டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஆமா, சாப்பிடும் போது பேசக்கூடாது மக்கா, சாப்பிடுங்க.
எங்க சின்ன பொண்ணுக்கெல்லாம் வேற ஒரு நேரமும் வாய் மூடாது. சாப்பிடும் போது மட்டும்தான் பேச மாட்டா. நம்மளும் போட்டு சாப்பிடுவோம்.
தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. பார்க்காம சொல்லுவோம். செம்மைமிகு சூரியன் மாலையில் மலைமுகட்டில் மறையும் போது வானம் எனும் காடு பூக்காடாய் காட்சி தருகிறது. உழைப்பார்களின் கைகள் சிவந்து திரண்ட தோள்களில் வியர்வை துளிகள் முத்து முத்தாய் காணப்படுகிறது. இக்காட்சியெல்லாம் நான் வியந்து பாட அன்னை தமிழே உன் துணை வேண்டும். பெருகி வரும் கவிதைகளுக்கு உணவாக இருக்கும் தமிழே, தமிழே, நீ பாண்டியனின் தமிழ்ச் சங்கத்தில் தவழ்ந்திருந்தாய். பாரி முதலான வள்ளல்கள் எழுவரை இம்மண்ணுக்கு தந்தாய். உன் பழமையான நலன்களை எல்லாம் புதுப்பித்து தமிழ் குயிலே நீ மெய் சிலிர்க்க பாடிவா. கூண்டினை உடைத்தெறிந்து வெளிவரும் சிங்கம் போல்வா. குளிர் பொதிகையில் தோன்றிய தென் தமிழே சீறிவா என்று சிற்பி தமிழின் சீரிழமையை திறம் வியந்து பாடுகிறார். என்ன இவ கண்ணை மூடிட்டு படிச்சிருக்கா? அடுத்த இலக்கண குறிப்பு நம்மளுக்கு தெரியும்ல, அப்படியே சொல்லிடுவோம் பார்க்காம. செம்பருதி, செந்தமிழ், செந்நிறம், பண்பு தொகைகள், முத்து முத்தாய், அடுக்கு தொடர், சிவந்து, வினையெச்சம், வியர்வை வெள்ளம், உருவகம். ஏ அம்மா, இப்படி இல்லாம ஒரு மனுஷியால படிக்க முடியும்? பார்க்காம கொஸ்டினையும் சொல்லி ஆன்சரையும் சொல்லியால. ஏன் அறிவு களஞ்சியமே! நீ எப்ப வந்த? பண்பு தொகை முத்து முத்தாய்ன்னு சொல்லிட்டு கிடக்கும்போதே வந்துட்டேன். ஏல, முத்து முத்தாய் பண்பு தொகை இல்லல, முத்து முத்தாய் அடுக்கு தொடர். எடி, படிச்சு மண்டை கிண்டதும் கலந்துட்டோ. யாமில அப்படி கேக்கா? ஆமா, சும்மா விளையாட்டுக்கு சொல்லதுக்கே ஆன்சர் சொல்லிட்டு கிடக்கா. ஆமால, திரும்ப ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தான் நீ படிச்சிட்டியான்னு கேக்கறதுக்கு உன் போனுக்கு அடிச்சு உங்க பெரியப்பா எடுத்து பேசினாவ. ஆமாட்டி, போனை புடுங்கிட்டு போயிட்டாவ. கிரவுண்ட்ல கிடந்து நாங்க விளையாடிட்டு இருந்தோமா, கரெக்டா பார்த்து போனை வாங்கிட்டு போயிட்டாவ. எனக்கு தெரியும்ல நீ எப்படி படிக்க மாட்டான்னு. அதான் கூப்பிட்டு சரி உன் கூட சேர்ந்து ரிவைஸ் பண்ணா நானும் படிச்ச மாதிரி இருக்கும், உனக்கும் சொல்லி தந்த மாதிரி இருக்கும்ல, வேற யாரும் மாட்டல பாத்துக்க. அதான் உனக்கு போன் அடிச்சேன். அதான் நான் பார்த்தேன், ஏதோ நல்ல உள்ளம் கொண்டவ மாதிரி எனக்கு போன் அடிச்சு என்னைய படிக்க வைக்க மாதிரி வந்துகிட்டு இப்ப இவ ரிவைஸ் பண்ணதுக்காண்டி என்ன யூஸ் பண்றாளாம். ஏல, ஏதோ ஒண்ணு, நீ படிச்ச மாதிரி தானே இருக்கும். அதுவும் சரிதான். இரு, என் பேக்க எடுத்துட்டு வரேன். வந்த வேகத்துல பேக்க சைக்கிள் மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அது கிடக்கட்டும், அது என்னத்துக்கு? என் புக்லயே படிப்போம். உன் புக்ல ஒண்ணுமே நீ மார்க் பண்ணிருக்க மாட்டா. ஆனா அந்த கைடு எடுத்துட்டு அதுல உட்காரு. ஏடி, கைடெல்லாம் வச்சிருக்கியா? ஸ்கூலுக்கு கொண்டே வர மாட்டா. நம்ம தமிழம்மா பிச்சு புடுவாங்கள. நீ இப்படி கைடெல்லாம் கொண்டு வந்தா? ஆமால, நான் ஸ்கூலுக்கு கொண்டு வர மாட்டேன், வீட்ல மட்டும் வாங்கி வச்சிருப்பேன் பாத்துக்க. ஏதாவது ஒரு டவுட்னா அதுல பாத்துக்கிடலாம் பாத்தியா? கள்ளி, அதான் நல்லா ஒளிச்சு ஒளிச்சு நல்லா படிக்கிறியோ? அப்படி இல்ல, புக்ல உள்ளதும் புக் பேக் எல்லாமே படிப்பேன். அதுக்கப்புறமும் ஏதாவது ஒண்ணு ரெண்டு படிக்காம விட்டுறக்கூடாதுன்னு அதுல உள்ளதையும் கொஞ்சம் பாத்துக்கிடுவேன். எப்படி இப்படி படிக்கா நீ? முதல்ல உட்காருல. உட்காரே, உட்காரே. உன்னைய பார்க்கும்போது எனக்கும் படிக்கணும் போலதான் இருக்குது. ஆனா கொஞ்ச நேரத்துல வெளிய போன உடனே அந்த இதே போயிரும் பாத்துக்க. அப்படி இருக்காத லட்சுமி, நல்லா படி. எம்மா!
ஆ, வந்துட்டேன் மக்கா. சுபி சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். படிச்சிட்டியா?
இல்ல, இனிதான் படிக்க போறேன்.
நாளைக்கு காலையில பரீட்சைக்கு இன்னைக்கு தான் படிக்க போறியா மக்கா? நல்ல பிள்ளை, படி படி.
இப்பமாவது படிக்க வந்தானேன்னு சந்தோஷப்படுங்கம்மா. படிக்கவே மாட்டான்.
ஏன் மக்கா இப்படி இருக்கா? உங்க அக்கா மார்வ ரெண்டு பேரும் என்ன பெரிய படிப்பாளியல்வ?
யாரு, சந்தியாலும் சர்மியுமா?
ஆமா, மறு நீ இப்படி இருந்தா எப்படி? உன் தங்கச்சி எப்படி நல்லா படிப்பாளா?
அவளும் ஒண்ணும் படிக்க மாட்டா.
அண்ணன மாதிரி தானே அப்ப தங்கச்சி இருப்பா.
அவள சொல்லுவான்னு பார்த்தா இது என்னையெல்லாம் சொல்லியா பாப்போமா?
என்ன தலை குனிஞ்சிட்டா உடனே? அவளும் நல்லா படிப்பானே, ஏற்கனவே ராணி அக்கா சொல்லியிருக்காவ. நீ பொய் சொல்லாண்டா. பூமாரியா?
என்னம்மா?
நான் போய் மாடுகளை பார்த்துட்டு வரேன் மக்கா, நீங்க படிங்கன்னு. இப்ப அப்பா வந்துருவாவ.
ஆ, சரிம்மா. எடி, படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஆ, இப்போ நம்மள ரிவைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உனக்கு தெரியுமா? நான் இப்போ தான் சொல்லி பார்த்தேன். ஆ, அது எனக்கு தெரியும் டி. சரி, சரி, இன்னொருக்கா சேர்ந்து சொல்லுவோமா? ஆ, சொல்லுவோம். கண்ணை மூடிட்டே சொல்லுவோம். கண்ணை மூடிக்க. திறந்திருந்தாலே பார்த்து சொல்லிக்கிட மாட்டேன். இதுல கண்ணை வேற மூடணுமா? ஏடி, அப்படியே சொல்லியே. சரி, சரி, புக்க பார்க்கவே கூடாது. நானும் உன்னைய பார்த்து சொல்லுவேன், நீ என்னைய பாரு. சரி, ரெடி, ஸ்டார்ட். 1, 2, 3. செம்மை மிகு சூரியன் மாலையில் மலைமுகத்தில் மறையும் போது வானம் என்னும் காடு பூக்காடாய் காட்சி தருகிறது. மறையும் போது வானம் என்னும் காடு பூக்காடாய் ஏதோ தருகிறதுன்னு வருமே. இது என்ன தருகிறது? காட்சி தருகிறதுல. மறந்துட்டேன் டி. நீ ஏன் டி இவ்ளோ ஃபர்ஸ்ட் சொல்ல? எனக்கு குழம்புது. நல்ல கதையா இருக்குதுல. ஃபர்ஸ்ட் பாடத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இவ்வளவு திணறியா? உள்ளெல்லாம் எப்படிலாம் நீ படிச்சிருப்பா? படிக்க தானே வந்திருக்கேன். ரொம்ப இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நான் போயிருவேன் பாத்துக்க. என்ன மிரட்டுறியோ? படி இருந்து. கொண்ட அந்த புக்கை பார்த்து படிக்கட்டு. என்ன படி.